Lakum dinukum Allahu akbar sami Allah Allah.
நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்படியும் ஒரு கூட்டம் இன்றளவும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அஸ்தக்ஃபிருல்லாஹ். அல்லாஹு தாலா பாதுகாத்தவர்களை தவிர. இது இந்தோனேசியாவில் தொழுகையின் போது எடுக்கப்பட்ட ஒரு காணொளி. தனித்து தொழுவதை விட ஜமாத்துடன் தொழுவது இருபத்தி ஏழு மடங்கு சிறந்ததாகும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். பள்ளி வாசலில் ஜமாத்துடன் தொழுகின்றோம் என்பதற்காக எப்படி வேண்டுமானாலும் தொழுது விடலாம் என்பது மூடத்தனத்தின் உச்சம். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இகாமத் சொல்வதை நீங்கள் செவியுற்றால் தொழுகைக்கு செல்லுங்கள், அப்போது நீங்கள் அமைதியான கண்ணியமான முறையில் செல்லுங்கள், அவசரமாக சொல்லாதீர்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஜமாத் தொழுகைக்கு வரும்போதே நிதானமாக வருவது சிறந்தது என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி என்றால் தொழுகையில் எப்படியானதொரு நிதானத்தை கையாள வேண்டும். சுபஹானல்லாஹ். சுருக்கமாக தொழுவதற்குத்தான் அனுமதிக்கப்பட்டுள்ளதே தவிர அல் குர்ஆன் வசனங்களை புரியாத வகையில் அவசரமாக இன்னும் சொல்ல போனால் இந்த காணொளியில் வருவதை போல கண்ணிமைக்கும் நொடியில் எல்லாம் ஓதுவதற்கு அனுமதிக்கவே இல்லை. அபு மஸ்ஹூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹுவின் தூதரே, இந்த மனிதர் எங்களுக்கு தொழுகையை நீட்டுவதால் நான் பஜ்ர் தொழுகையில் ஜமாத்திற்கு செல்வதில்லை என்று ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறினார்கள். இதை கேட்டதும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன் எப்போதும் அடைந்திராத கோபத்தினை அன்றைய தினம் அடைந்தார்கள். வணக்க வழிபாடுகளில் வெறுப்பை ஏற்படுத்துபவர்களும் உங்களில் உள்ளனர். உங்களில் எவரேனும் மக்களுக்கு தொழுகையை நடத்தினால் சுருக்கமாக நடத்தட்டும். ஏனெனில் மக்களில் பலவீனர்கள், முதியோர்கள், அலுவல்கள் உள்ளவர்களும் இருக்கின்றார்கள் என்று கூறினார்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு காணொலி ஊடாக உங்களை சந்தி சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.